Eleventh chemistry lesson ten chemical bonding. இந்த வீடியோவிலே இனக்கலப்பாதல் hybridization பற்றி தெரிந்து கொள்வோம். இனக்கலப்பாதல் hybridization. அணுவில் எலக்ட்ரான்கள் அணு ஆர்பிட்டால்களில் இடம்பெற்றிருக்கும் என்பதை நாம் அறிவோம். இனக்கலப்பாதலை இந்த காட்சி மூலம் புரிந்து கொள்வோம். ஒரு அணுவின் டூ எஸ் ஆர்பிட்டாலும் அதே அணுவின் டூ பி ஆர்பிட்டாலும் டூ எஸ் மற்றும் டூ பி ஆர்பிட்டால் ஏறத்தாழ சம ஆற்றலை உடையது. இந்த இரண்டு அணு ஆர்பிட்டால்களிலும் ஒரு ஒரு எலக்ட்ரான்கள் உள்ளதாக கருதுவோம். ஒரே அணுவின் இந்த இரண்டு ஆர்பிட்டால்களும் ஒன்றோடு ஒன்று கலந்து புதிய ஆர்பிட்டாலை தருகிறது. இந்த புதிய ஆர்பிட்டாலானது எஸ் பி ஆர்பிட்டால் என அழைக்கப்படுகிறது. உருவான இந்த புதிய ஆர்பிட்டால் இனக்கலப்படைந்த ஆர்பிட்டால்கள் என அழைக்கப்படுகின்றன. இந்த செயல்திறனானது இனக்கலப்பாதல் எனப்படுகிறது. இனக்கலப்பாதலுக்கான வரையறையை தெரிந்து கொள்வோமா? ஒரே அணுவின் ஒப்பிடத்தக்க அளவுடைய அணு ஆர்பிட்டால்கள் ஒன்றோடு ஒன்று கலந்து சம எண்ணிக்கையில் சம ஆற்றலை உடைய புதிய ஆர்பிட்டால்களை தரும் செயல்முறை இனக்கலப்பாதல் என்று வரையறுக்கப்படுகிறது. இனக்கலப்பாதலினுடைய பயன் என்ன? இனக்கலப்பாதலை தெரிந்து கொள்வதன் மூலமாக அந்த சேர்மத்தினுடைய வடிவம், பிணைப்பு கோணம் ஆகியவற்றை அறிந்து கொள்ளலாம். சில எடுத்துக்காட்டுகளை பார்ப்போமா? அணு ஆர்பிட்டால்கள், இனக்கலப்பு ஆர்பிட்டால்கள் வடிவம். இணையும் அணு ஆர்பிட்டால்கள் எஸ். ஒரே அணுவின் இணையும் ஆர்பிட்டால்கள் எஸ் மற்றும் பி எனில் உருவாகின்ற இனக்கலப்பு ஆர்பிட்டால் எஸ் பி. வடிவம் நேர்கோட்டு வடிவம். பிணைப்பு கோணம் நூத்தி எண்பது டிகிரி. இணையும் அணு ஆர்பிட்டால்கள் எஸ் பிளஸ் டூ பி எனில் உருவாகின்ற இனக்கலப்பு ஆர்பிட்டால் எஸ் பி டூ. இதன் வடிவம் தள முக்கோணம். பிணைப்பு கோணம் நூத்தி இருபது டிகிரி. இணையும் அணு ஆர்பிட்டால்கள் எஸ் பிளஸ் த்ரீ பி எனில் உருவாகின்ற இனக்கலப்பு ஆர்பிட்டால்கள் எஸ் பி த்ரீ. வடிவம் நான்முகி. பிணைப்பு கோணம் நூத்தி ஒன்பது புள்ளி ஐந்து டிகிரி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம SREEDHAR'S EASY CHEMISTRY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.